இன்றைய பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஈஸ்வரி எழிலுக்கு போன் போட்டு தாத்தாவின் பிறந்த நாளுக்கு வருமாறு கூப்பிட, எழில் நாங்கள் வந்து அவங்களுக்கு பிடிக்குமான்னு கேட்க நீ வராதன்னு சொல்லி வைத்து விடுகிறார் ஈஸ்வரி. பிறகு அழுது கொண்டிருக்க அங்கே வந்த ராமமூர்த்தி எதுக்கு அழுதுட்டு இருக்க, யார்கிட்ட பேசினேன்னு கேட்க எழிலிடம் தான் பேசினேன், அவன் வாரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலைன்னு சொல்ல, அதுக்கு நீ வர வேண்டாம்னு சொல்லிட்டியான்னு கேட்க ஆமாம் வேறு என்ன நான் சொல்கிறது அப்படின்னு சொல்லி அழுகிறார். மறுபக்கம் அமிர்தா எழில ஃபங்க்ஷனுக்கு போக சொல்லி வற்புறுத்துகிறார். ஆனால் அந்த நிலைமையில் போனால் அவங்க ஏதாவது பிரச்சனை நடக்கும்னு சொல்ல, நான் வந்தால்தான் பிரச்சனை நடக்கும், நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொல்ல எழில் மறுத்து விட்டு எழுந்து செல்கிறார். செழியன் வந்து ஃபங்க்ஷன் வேலைகளை பரபரப்பாக பார்த்து கொண்டிருக்க அதை பார்த்து ஜெனி வந்து இப்படி இருக்கத்தான் நான் ஆசைப்பட்டேன் செலியா என்று ஜெனி சொல்ல, இருந்தாலும் நம்ம வீட்டில் நடக்கிற ஃபங்க்ஷன் முதல் முறையாக வந்து எழில் கலந்து கொள்ள மாட்டான்ன்றது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கிறதுன்னு சொல்லி பேசுகிறாராம். மறுபக்கம் இனியா பாக்கியாவிடம் வந்து எழில் அண்ணா நாளைக்கு வருமா, எனக்கு அமிர்தா அக்கா நிலா பாப்பா எல்லாரையும் பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, அவனுக்கு வந்து நாளைக்கு தாத்தாவோட பிறந்த நாள்னு தெரியும்னு சொல்கிறார். நீ கூப்பிடியா கூப்பிட்டியாம்மான்னு கேட்க நான் கூப்பிடலை, வீட்டில் சொல்லியிருப்பாங்கன்னு சொல்கிறார் பாக்கியா. நானும் செழியன் அண்ணாவும் உன்னை அழ வச்சிருக்கோம், ஆனால் நீ எங்களால் வெளியே அனுப் அனுப்பினதே இல்லை, பாசமாக தான் இந்த எழில் அண்ணாவை ஏன் அனுப்பினான்னு சொல்லி கேட்க அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குன்னு சொல்கிறார். பிறகு அதுக்கு மேலே நான் ஒரு தப்பும் பண்ணாலும் என்னையும் வெளியே அனுப்புவியா இதுக்கு மேலேயும் அப்படின்னு சொல்ல அண்டு கேட்க அனுப்புறதுக்கு தான் காரணம் இருந்தால் கண்டிப்பாக அனுப்புவேன்னு சொல்ல இனியா ஷோக் ஆகிறார். ஈஸ்வரி ராமமூர்த்தி பன்னெண்டு மணிக்கு விஷ் பண்ணுவதற்காக வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர் விஷ் பண்ணினாரா, அதற்கு ராமமூர்த்தியின் ரியாக்ஷன் என்னன்றதை அடுத்த எபிசோட் மூலம் தெரிஞ்சு கொள்ளலாம்.